ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், இன்னைக்கு ஒரு சூடான செய்தி ஒண்ணு இருக்குது. அதாவது டாஸ்மாக் வழக்குல அமலாக்கத்துறை வரம்பு மீறி செயல்படுது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. அந்த விவகாரத்துல இன்னைக்கு அதுதான் வெறும் ஹாட் டாபிக்காவுமே இருக்குது. உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்துமே கூட அமலாக்கத்துறை வரம்பு மீறி நடந்துக்கக்கூடிய இந்த செயல்களை கண்டிக்கிறது அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வரம்பு மீறி செயல்படுகிறது. Enforcement Directorate is passing all limits அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா விதமான வரம்புகளையும் மீறி செயல்படுகிறது.
ம்.
It is violating the federal structure of the country அப்படின்னு, கூட்டாட்சி அமைப்பையும் மீறுகிறது, சிதைக்கிறது அப்படின்னு 2-3 இடங்கள்ல அவங்க பேசும்போது விசாரணையின் போது சொல்லியிருக்கிறாங்க.
ம். எஸ். ம்.
இது ஏற்கனவே இப்படியெல்லாம் நாம சொல்ல முடியுமா? வெளியில இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி அமலாக்கத்துறை மேல சொல்ல முடியுமா? அது என்ன இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட ஒரு விசாரணை அமைப்பு, அதுல அதனுடைய செயல்பாட்டுக்கு நோக்கம் கற்பிக்கிறது அப்படிங்கிறது நம்மை போன்ற எளிய மனிதர்களால முடியுமா அப்படிங்கிற தயக்கம் இருந்து கொண்டே இருந்தது.
நீங்களும் நானும் ஆன்டி நேஷனல்ஸ் ஆயிடுறோம்ல சார் அப்பெல்லாம்.
ஆயிடுறோம். ஆமா, இடியை சொன்னாலே ஆன்டி நேஷனல்ஸ் ஆயிடுறோம்.
ம்.
இடி வந்து ஊழலுக்கு எதிரான அமைப்புன்னு உறுதியாக நம்புற அறக்காப்பாளர்கள் இங்க இருக்கிறதுனால அவங்க உடனே நம்மை அறம் தவறியவர்கள்னு தூக்கில போட்டுறாங்க.
ம்.
எல்லா விதத்திலையும் அடி விழுந்துகிட்டே இருந்தது. இருந்தாலும் அது எத்தனை கேஸ எஃப்ஐஆர் போட்டிருக்கு, ECIR எத்தனை கேஸுக்கு போட்டிருக்கு, எத்தனை கேஸை என்கொயரி முடிச்சிருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவங்களுடைய இணையதளத்திலேயே போட்டிருக்கு.
ம்.
அதன்படி பார்த்தா அந்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு அந்த இணையதளத்துல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில சில சந்தேகங்களை எழுப்ப முடிஞ்சது.
ம். ம்.
அதையே வந்து பலரால ஏற்க முடியல. அதுக்கப்புறம் தான் அந்த இடி ஆபீசர்ஸ் 4-5 பேர் மேல ராஜஸ்தான்ல, கர்நாடகால, Tamilnadu ல திண்டுக்கல்ல, ஆமா, அப்புறம் எர்ணாகுளத்துல அப்படின்னு 4-5 இடங்கள்ல ஆபீசர்ஸ் வந்து லஞ்சம் வாங்கியதாக மாநில காவல்துறை பிடிச்சு வழக்கு போட்டது.
ஈவன் Tamilnadu ல. ம்.
அதுவும் மாநில காவல்துறை வேண்டுமென்றே போட்டதாக அதுக்கும் வந்து எங்களை நீங்க எப்படி விசாரிக்கலாம் அப்படின்னு அவங்க பதில் வழக்கு போட்டு எங்களை விசாரிக்கிறத நிறுத்தணும் அப்படின்லாம் கேட்டாங்க.
ம்.
அப்படி என்ன இந்த ப்ராசஸ்ல என்ன ஆகுதுன்னா, இடி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து படிப்படியாக குறையுது மக்களுக்கு.
ம். ம்.
அதுதான் இந்த ஆளும் கட்சிக்கு எதிரானவர்களை மட்டும் தேடி தேடி வழக்குகளுக்குள்ள கொண்டு போறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்கல்ல, அந்த குற்றச்சாட்டுக்கு வலு சேர சேர பிரச்சனை வந்து மக்களிடத்துல இடி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை போகுது.
ம்.
சாதாரணமாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக போலீஸ் செயல்படும் அப்படின்னு சாதாரணமாக மக்கள் நம்புற மாதிரி இடி வந்து டெல்லியில யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்களுடைய கட்டுப்பாட்டுல அவங்க சொல்ற இடத்துக்கு போகும், ரைடு நடத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலுக்குள்ள பெரும்பகுதி மக்கள் வர்றாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு இடியை வந்து ஒரு இண்டிபெண்டான சட்டப்படி நடக்கிற அமைப்பு அப்படிங்கிற பார்வையே பலருக்கு போயிடுச்சுன்னா, நீ டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால கைது செய்தல்ல, ஹேமந்த் சோரன் இன்னொரு சீஃப் மினிஸ்டரை கைது செய்தல்ல, இங்க மட்டும் ஏன் ஸ்டாலினை கைது செய்யாம இருக்கீங்க, உதயநிதியை கைது செய்யாம இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் இங்க வந்து பொது வெளியில கருத்துக்களை சொல்லக்கூடிய, ட்விட்டர் தளங்கள்ல கருத்துக்களை பகிரக்கூடிய.
ம். நயினார் நாகேந்திரன் அவரே அது சொன்னாரே சார். இப்ப டெல்லி வழக்குல அத டெல்லியில கெஜ்ரிவால் எப்படி கைது செய்யப்பட்டாரோ அதே போல இங்கேயும் நடக்கும் அப்படின்னு ஒரு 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 எச்சரிக்கை மாதிரியான விஷயங்களை கூட அவர் சொன்னாரே. ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரியான தோணில.
ஆமா, ஒரு ட்ரெயின்ல வந்து 4 கோடி ரூபாய் தேர்தலுக்கு முன்னால பிடிபட்டது. அது திருநெல்வேலிக்கு தான் போனதாக, எடுத்துட்டு போனதாக, அந்த டிக்கெட் எடுத்து யாரிடமிருந்து பிடிபட்டதோ அவங்க திருநெல்வேலிக்கு தான் அதை எடுத்துட்டு போனாங்க. அது நயினார் நாகேந்திரனுடைய தேர்தல் செலவுக்காக என்று அப்போது செய்திகளில் வெளிவந்தது.
ம்.
உண்மையிலேயே அது யாருக்கு போச்சுங்கிறது அதுக்கப்புறம் யாருமே சொல்லல. இந்த மாதிரி ஒரு மூல வழக்காக ஒரு வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்குகளின் மீதுதான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை வந்து வேலை செய்யணும்.
ம். ம்.
முதல் வழக்காகவே நீங்க போய் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறதுங்கிறது அவங்களுடைய பணி அல்ல. பிஎம்எல்ஏக்கான
ம்.
பணி தொடங்குவதற்கே மூல வழக்காக ஒரு வழக்கு இருக்கணும். ஒரு முறைகேடு அல்லது ஒரு குற்ற செயல் ஏதாவது ஒன்று இருக்கணும்.
ம்.
ப்ரிடிகேட் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதை இந்த வழக்குலையும் உச்சநீதிமன்றம் அதைத்தான் கேட்குது. வேர் is predicate offence அப்படின்னு கேட்குது. ப்ரிடிகேட் அஃபென்ஸ்னு என்ன இருக்கு?
ம்.
இந்த 2014ல இருந்து 2021 வரைக்கும் ஒரு 41 FIR போட்டு, மாநில அரசு 41 FIR போட்டிருக்குது. இந்த டாஸ்மாக்ல சில நபர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்காக 41 FIR போட்டிருக்குது.
ம். ம்.
அந்த 41 FIRல அதுதான் ப்ரிடிகேட் அஃபென்ஸ்.
ம்.
அந்த அஃபென்ஸுக்குள்ள என்ன இருக்குங்கிறத மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும்.
ஓகே.
அந்த 41 அஃபென்ஸ் குற்றச்செயலும் தனி மனிதர்கள் செய்தது, வெவ்வேறு பகுதியில இருக்கக்கூடிய 2-3 நபர்கள் செய்தது.
ம்.
அவங்க மேலதான் நீங்க விசாரணையை நடத்த முடியுமே தவிர ஆர்கனைசேஷன் மேல எப்படி, அந்த நிறுவனத்தின் மேல நீங்க எப்படி வழக்கு நடத்த முடியும்?
இந்த கேள்வியுமே உச்சநீதிமன்றம் தான். எஸ் சார், அவங்களுமே கூட தனிநபர் செஞ்ச குற்றத்திற்கு ஏன் ஒட்டுமொத்த அமைப்பையுமே இப்படி விசாரணைக்கு உட்படுத்துறீங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க.
உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. அதுலதான் அவங்க வந்து நீங்க எல்லா விதமான எல்லைகளையும் தாண்டி செயல்படுகிறீர்கள். நம்ம எல்லை தாண்டிய பயங்கரவாதம்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி இங்கேயும் வந்து ஒரு உங்களுக்குன்னு வகுக்கப்பட்ட எல்லைகளை மீறி நீங்க செயல்படுகிறீங்க.
ம். ம்.
அது போக இந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை, கூட்டாட்சி அமைப்பையே சிதைக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த 41 FIR விசாரிக்க வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய போலீஸுக்கு.
ம். ம்.
மேபி அது ஆன்டி கரப்ஷன் ஸ்குவாடாவே இருக்கட்டும், டிவிஏசியாவே இருக்கட்டும்.
ம்.
டிவிஏசியாக இருந்தா டிவிஏசி, அல்லது அது முறைகேடுன்னு ஊழல்னு இருந்ததுன்னா அது வந்து டிவிஏசி கைக்கு போகும். அந்த 41 FIRலையும் அவங்க தான் விசாரிச்சு அதுக்கான டெவலப்மெண்ட்டை கொடுக்கணும்.
ம்.
அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல, நீங்க ஏன் உள்ள போறீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேக்குது.
ம். அதாவது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்ட விவகாரத்துல அமலாக்கத்துறை தானா உள்ள போய் அந்த விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு இந்த இந்த நடவடிக்கை செய்யறேன்னு இறங்குறாங்க.
அதாவது ஆமா ஆமா, அந்த 41 FIRல 1000 கோடி ஊழல் இருக்கா?
ம்.
அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? நீங்க புதுசா ஏதோ ஒண்ணு சொல்லி 1000 கோடி ஊழல்னு சொல்றீங்க. அந்த புதுசா சொல்றதுக்கான அதிகாரமே இவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அது. வேர் is predicate offence அப்படின்னு கேட்கறது வந்து அப்படித்தான் அந்த பொருள்ல தான் புரிந்து கொள்ளப்படும்.
ம். ஓகே.
அப்படி ஒரு கேள்வியை தான் அவங்க முன்வைக்கிறாங்க. இதை வந்து டாஸ்மாக் வந்து ஒரு நிறுவனம், மது விற்பனை தொடர்பாக ஒரு நிறுவனம். அது பல இடங்கள்ல கடைகளை நடத்துது. தலைமை ஆபீஸ் ஒரு இடத்துல, தலைமை அலுவலகம் ஒரு இடத்துல இருக்குது.
ம்.
இதுல நடத்துறவங்கல்ல சில பேர் வந்து சில இடங்கள்ல தவறுகள் இழைத்திருக்கிறார்கள் அல்லது காசு பார்த்திருக்காங்க. அவங்க நேரடியாக அப்படிதான் சொல்றாங்க.
ம். ம்.
அதுல நடத்துறவங்க, அந்த அவுட்லெட்டை நடத்துறவங்க சில இடங்கள்ல காசு பார்த்திருக்கிறாங்க. 2014ல இருந்து 2021 வரைக்கும் அது தொடர்பாக 41 FIR வழக்குகளை மாநில அரசு பதிஞ்சிருக்கு. 41 FIR மாநில அரசு பதிஞ்சிருக்குது. எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வரைக்கும்? 2014ல இருந்து 2021 வரைக்கும். இந்த 2014ல இருந்து 2021ங்கிறதுலதான் இதுல சுவாரஸ்யம்.
அது
இப்ப எதுக்காக என்னெல்லாம் சொன்னாங்க, 2-3 நாட்களாக அவர் ஜெயிலுக்கு போயிருவாரு, இவர் ஜெயிலுக்கு போயிருவாரு.
ஒருவேளை அப்பவே வந்து இவங்கெல்லாம் வந்து போஸ்டிங்ல இருந்தாங்களோ சார்?
அதுல 2014ல இருந்து 2021 வரைக்கும் உண்டான பீரியடுக்கு உச்சநீதிமன்றத்துல சொல்ற ஸ்டேட்மெண்ட், அந்த வழக்கை பற்றிய செய்தி லைவ்லால இருக்கு.
ம். ம்.
41 FIR சொல்றாங்க. 41 FIR 2014ல இருந்து 2021 வரைக்கும் போட்ட FIRன்னு அதுல சொல்றாங்க. இந்த கேஸ், இந்த மூல வழக்குன்னு அழைக்கப்படுகின்ற அந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸ், அது எல்லாமே தனி நபர்களுக்கு எதிரான வழக்கு, நிறுவனத்துக்கு எதிரான வழக்கு அதுல எதுவுமே இல்லை.
ம். ம்.
டாஸ்மாக்ங்கிற நிறுவனத்துக்கு எதிராக எந்த வழக்குமே இல்லை. இது எல்லாம் தான் பேக்ரவுண்டு. திடீர்னு 2025ல இடி உள்ள வருது.
ம்.
திடீர்னு 2025ல இடி உள்ள வருது.
ஓகே.
டாஸ்மாக் ஹெட் ஆபீஸை உட்பட சோதனை எல்லாம் நடத்துது. எல்லாருடைய போனையும் வாங்கி வச்சுக்குது, எல்லாத்தையும் எடுத்துக்கொள்கிறது. எவ்ரி திங் is cloned அப்படின்றாங்க. நகல்.
ம். ம்.
அப்படியே ஒரு போனு இன்னொரு டூப்ளிகேட் பண்ண மாதிரி சிம் கார்டை டூப்ளிகேட் பண்ணி அவங்க கையில வச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லாருடைய போனும் ஒட்டு கேட்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க.
ம். ஓகே. ம்.
அந்த ஏரியாவையும் கபில் சிபலும் இன்னொரு வழக்கறிஞரும் வற்புறுத்தி இருக்காங்க. அது பிரைவசி, அவங்க ஆபீசர்ஸுடைய பிரைவசி அஃபெக்டட் அப்படின்னு. நான் தான் உங்க விசாரணைக்கு தடை கொடுத்துட்டேன்ல, சோதனைகளுக்கும் விசாரணைக்கும் தடை கொடுத்துட்டேன்ல, இன்டரிம் ரிலீஃப் கொடுத்தாச்சு, தற்காலிக நிவாரணம் கொடுத்தாச்சு, புதுசு புதுசா மற்ற மற்ற விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்காதீங்க அப்படின்னு தான் சொல்லி அதுக்கெல்லாம் சொல்லாம விட்டுருக்காங்க.
ம். ம். ஓகே. சார் இன்னொன்னு.
அதுக்கும் சேர்த்து அடிக்கணும், அதுக்கும் சேர்த்து அவங்க குற்றதா இருந்தா குட்டிருப்பாங்க.
ஆ.
அதான் உங்களுக்கு இடைக்கால நிவாரணம் கொடுத்தாச்சு இல்ல, அதுக்கப்புறம் புதுசு புதுசா எதுக்கு வந்து சார்ஜஸை கொண்டு வந்து சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் இவங்க அதை வலியுறுத்தல.
எஸ், எஸ். ம். ம்.
பிரைவசி பிரீச்சஸ் வந்து இருக்குங்கிறத மட்டும் அந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு அப்படியே விட்டாங்க.
ம். சார், தொடர்ச்சியா அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றம் கண்டிப்புக்கு உள்ளாயிட்டே இருக்கிறாங்க. கண்டிச்சதுக்கு அப்புறம் சம்மந்தப்பட்ட வழக்குல இருக்கவங்களுக்கு பெயில் கிடைக்குது. இப்படிலாம் தொடர்ச்சியா இந்த சமீப காலங்கள்ல பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னொன்னு, இதுவரைக்கும் வந்து India வுடைய கூட்டாட்சி அமைப்பு சிதைஞ்சுகிட்டு இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றமே கூட்டாட்சி அமைப்பை சிதைக்கக்கூடிய முயற்சி இது அப்படின்னு கண்டிக்கிறாங்க. அப்போ இது வந்து எதை எடுத்துக்காட்டுது சார்?
அதான் உச்ச நீதிமன்றம் வந்து கூட்டாட்சி தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, மாநில அதிகாரங்கள் தொடர்பான பிரச்சனைகளை, அல்லது மதச்சார்பின்மை தொடர்பான பிரச்சனைகளை, அதாவது எதெல்லாம் பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்றாங்களோ, இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படைகள்னு எதையெல்லாம் சொல்றாங்களோ அது பாதிக்கும் போது தைரியமாக அதை பற்றி குரல் கொடுக்கிறாங்க. அதை அந்த அடிப்படை அமைப்பை பாதுகாக்கிறதுக்கான முயற்சியில உச்சநீதிமன்றம் பெரும்பாலும் இறங்குகிறார்கள். சில விதிவிலக்கான நிகழ்வுகள் நடந்திருக்கலாம்.
ம்.
அதை இந்த நேரத்துல நம்ம அதை பெரிதுபடுத்தி பேச வேண்டியதில்லை. இந்த நேரத்துல ஆளும் தரப்பு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நியாயமான செயல்பாட்டையும் சுதந்திரமான செயல்பாட்டையும் கேள்விக்குள்ளாக்கும் போது, அச்சுறுத்தும் போது, குடியரசுத் தலைவர் மூலமாக ஒரு தெளிவுரை கேட்டு ஒரு நெருக்கடியை உருவாக்கும் போது உச்சநீதிமன்ற தீர்ப்பு வேறு சில தீர்ப்புகள்ல இருக்கக்கூடிய அதிருப்திகளை வெளிப்படுத்துறது அப்படின்றது இந்த நேரத்துல தேவையில்லாதது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
வேறு பலர் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடும், பட்டு மனிதா மனிதாவுக்குள்ள அது தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். Okay sir. அப்புறம் இந்த வழக்கு பொறுத்த எஸ் சார்.
அந்த வகை இந்த வழக்குல நீங்க கேளுங்க,
அது இந்த வழக்கினுடைய போக்கு இனி எப்படி இருக்கும் சார்? இப்ப எப்போ இடைக்கால தடை என்பது கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து பல அரசியல் விமர்சகர்கள் அவங்கெல்லாம் வந்து யூடியூப்ல வந்து இவர் கைதாக போறார், அவர் கைதாக போறார், இந்த வழக்குல இப்படிலாம் நடக்க போகுதுன்னு நிறைய ப்ரெடிக்ஷன்ஸும் ஜோசியமும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நடந்திருக்கக்கூடிய நிகழ்வை ஒட்டி இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி போகும்னு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது எவ்வளவு தூரம் தனி நபர்களுக்கு எதிராக சேதங்களை உருவாக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சேதங்களை உருவாக்கிடுறாங்க.
ம்.
அதாவது ஒரு 1000 கோடி ஊழல் அப்படின்னு இடி மூலமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கின உடனேயே
ம். ம்.
அந்த நபர்கள் இமேஜ், பிம்பங்களை சிதைக்கிற வேலை தொடங்கி விடுகிறது.
ம்.
அரசியல் கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்களும் சரி, அரசியல் கட்சிகளுடைய இணைய படையில இருக்கக்கூடியவர்களும் சரி, அல்லது அந்த திருப்பணியில தங்களை ஒப்பு கொடுத்து கொண்ட பத்திரிகையாளர்களும் சரி, எல்லாருமே வந்து அந்த damaging the image of DMK government அப்படிங்கிறதுல விருப்பத்தோட, வேகத்தோட, வன்மத்தோட தீவிரமாக இறங்கி விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது.
ம். ம்.
அதுதான் நடந்தது. அவதூறுகளின் மூலமாக முறையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் மீது களங்கத்தை உருவாக்குவதற்கு இந்த மாதிரி நடவடிக்கைகளை பயன்படுத்தி கொள்ற வேலைகளை பலர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு தீனி போடுற விதமாக இந்த இடியுடைய நடவடிக்கைகள் சில சமயங்களில் அமைந்து விடுகிறது அப்படின்னு தான் நாம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ம்.
அது முழுக்க முழுக்க இண்டிபெண்டா இருந்து செயல்பட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்போ இந்த 10 வருடங்கள்ல, குறிப்பாக 2019க்கு பிறகு உண்டான ஒரு 5-6 வருடங்கள்ல விசாரணை அமைப்புகளுடைய செயல்பாடு முழுக்க பொலிட்டிக்கல்லி மோட்டிவேட்டடாக, அரசியல் ரீதியாக ஆளுங்கட்சிக்கு அரசியல் ஆதாயம் கிடைக்கும் விதமான செயல்பாடாகவே இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இப்ப நிற்குது.
ம். ம். ஓகே.
அதனால உச்சநீதிமன்றம் அதை எல்லாத்தையும் கருத்தில் கொள்ளாது. குறிப்பாக இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்குங்கிறத வச்சுதான் பாக்குறாங்க. இப்ப அடுத்த கேஸும் போறாங்க.
ம்.
நேற்று ஸ்டே பண்ணின கேஸ் இருக்கு இல்ல, நேற்று நீங்க வரல, கரெக்ட்.
ம்.
அந்த நேற்று நிகழ்ச்சியில பேசல, நேற்று அதுக்கப்புறம் நேற்று மாலையில சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கை கையில எடுத்து அந்த துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை மாநில அரசுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை எடுத்து அதற்கு இடைக்கால தடை ஒண்ணு போட்டிருக்கு.
நேத்து நிகழ்ச்சி நம்ம பேசல சார். ம். ம். தடை. எஸ். ம். ஆமா சார்.
அது விடுமுறை கால பெஞ்சு தான், அதனால இவ்வளவு அவசரமாக எடுத்து அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது போக யூஜிசி கைட்லைன்ஸ் தொடர்பாக வந்திருக்கக்கூடிய விஷயங்களை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றணும்னு ஒரு வழக்கு தனியாக நாங்க போட்டிருக்கிறோம். அதனால நீங்க இதை இப்போ உடனடியாக எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீங்க இன்னைக்கு எடுத்து இதை பற்றி விசாரிக்கலைன்னா வானம் ஒன்றும் இடிஞ்சு கீழே விழுந்துராது அப்படின்னு எல்லாம் உயர்கல்வித்துறை அல்லது உயர்கல்வித்துறை செயலர் சார்பாக சீனியர் வழக்கறிஞர் வில்சன் பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
ஆனா அவங்க 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, ஜஸ்டிஸ் சுவாமிநாதன், ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் 2 பேர் கொண்ட அமர்வு அதை அவர்களுடைய வில்சனுடைய வாதத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. மனுதாரருடைய மனுவை ஏற்று விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க. உடனடியாக இடைக்கால தடையும் கொடுத்திருக்கிறாங்க. அது
அந்த மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு.
மைக்கு, அதாவது மைக்கு வேலை செய்யல அப்படின்னு வச்சுக்குவோம். மைக்கு கேட்கல, நீங்க சொல்றது என்ன வெர்டிக்ட நீங்க வாசிக்க போறீங்க, என்ன பேசுறீங்கிறதே எங்களுக்கு கேட்கல அப்படின்னு சொன்னதுக்கு வெர்டிக்டை நாங்க அப்லோட் பண்றோம், அப்புறம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி பண்ணிருக்கிறாங்க.
ம். ம்.
அது கொஞ்சம் அந்த ப்ராசஸிங்கே வந்து கொஞ்சம் சரியாக நடந்திருக்கா அப்படிங்கிறத வில்சன் வந்து கொஸ்டின் எழுப்புறாரு.
ம்.
அது தொடர்பாகவும் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போடுவாருன்னு நினைக்கிறேன்.
வழக்கு.
ஆமா.
சார், நீங்க பேசும்போது ஒரு இடம் குறிப்பிட்டீங்க சார்.
ஆக
சார் கம்ப்ளீட் பண்ணிருங்க சார், நான் அதை சொல்லிடுறேன்.
இல்ல, அது போக இன்னொரு வழக்காக அந்த 2152 கோடி அந்த SSA fund, Samagra Shiksha fund, அதையும் கொடுக்க சொல்லி ஒரு வழக்கை போட்டிருக்கிறாங்க.
Yes sir, அது லீக் பண்ணணும். ம்.
ஆக சட்ட போராட்டம் நடத்தி மாநில உரிமைகளை, மாநிலத்தின் அதிகாரங்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு பெரிய பணியை வந்து திமுக அரசு, Tamilnadu அரசு செயல்படுத்த தொடங்கி இருக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட்டாக இருக்கு.
ம். முக்கியமா. ம். ஓகே. நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க சார், ஒருத்தரோட இமேஜ டேமேஜ் பண்றது அப்படின்னு. அது கேட்கும்போது எனக்கு ஒரு புத்தகம் ஒண்ணு ஞாபகம் வந்தது. அந்த புத்தக பரிந்துரையாவே அதையும் சொல்லிரலாம் அப்படிங்கிறதுக்காக.
சரி சரி.
பாஜகவினுடைய ஐடி விங்ல வேலை செஞ்ச சிவம் சங்கர் தாஸ், சிவம் சங்கர் சிங் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து BJPக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு 2014 அந்த பீரியட்ல. ஸோ அவர் வந்து ஒரு புக் எழுதியிருக்கிறாரு.
ஈபா சிந்தன் மொழிபெயர்ப்பு
ஈபா சிந்தன் அவர்கள் மொழிபெயர்த்தது தமிழ்ல, இந்திய தேர்தல்களை வெல்வது எப்படி அப்படின்னு சொல்லி எதிர் வெளியீடுல வந்திருக்கு.
எப்படி
அதுல சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜியா என்ன BJP ட்ரை பண்றாங்கன்னா, முதல்ல வந்து யாரை நம்ம வீழ்த்துறோமோ அவங்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும். அது வந்து அந்த நம்ம வைக்கக்கூடிய அலிகேஷன்ஸ் வந்து உண்மையா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. அவருக்கு எதிரான ஒரு கேள்விகள் பட்டியல் தயார் பண்றது, புகார் பட்டியல் தயார் பண்றது, அதை வந்து வேகமாக ஸ்ப்ரெட் பண்றது, அந்த வேலையை செஞ்சு அவருடைய இமேஜை முதல்ல டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு உத்தியாவே பயன்படுத்துறாங்க. நீங்க சொல்லும் போது எனக்கு அந்த புத்தகம் சட்டுன்னு ஞாபகம் வந்தது. வாய்ப்பு இருந்தா நம்ம நேயர்களும் கூட வாசிச்சு பார்க்கணும்.
பார்க்கலாம். Okay, இதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் இன்றைக்கு முக்கியமானது.
Okay sir.
அடுத்தடுத்து பல தீர்ப்புகள் உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்துதான் அரசியல் களத்தை சரி செய்யுமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அரசியல் போராட்டங்கள் எல்லாமே சட்ட போராட்டங்களாக மாறி நிக்குது.
சார், உச்சநீதிமன்றம் நமக்குமே நிறைய வேலை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார்.
என்ன நடக்குது? ஆமா ஆமா ஆமா, நிறைய பேசுறதுக்கு.
ஃபர்தரா இன்னும் நிறைய பேசுவதற்கும் இருக்கு.
ரொம்ப நன்றி.
நன்றி சார், மிக்க நன்றி சார். நாளைக்கு திரும்பவும் சந்திப்போம் சார். நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் மனித மனித சந்திக்கிறேன். நன்றி சார்.
வணக்கம் ராம், நன்றி.